Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் மனோகர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு, தேர்தலுடைய பரபரப்புக்கு பிறகு
இடைவெளிக்கு பிறகு முடிஞ்ச இன்னைக்கு சென்னையில் பரபரப்பாக இருக்க விஷயம் ஆம்ஸ்ட்ராங்கோட அவரோட படுகொலை. அவர் அரெஸ்ட் பண்ணவங்க வந்து போலீஸ் நாங்கள் அரெஸ்ட் பண்ணோன்னு இல்லை, அவங்க தான் சரண்டர் ஆனான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அவர்கிட்ட கன்று இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? அவருக்கு லைசன்ஸ் கன் வச்சிருக்காரு அவர்.
ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங், ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு உடையவர். அவர் வந்து தன்னை வந்து அம்பேத்கர் வழியில் வந்து மிகவும் ஈடுபடுத்தி கல்வி ஒன்று தான் நம்மளை வந்து முன்னேறும் அப்படிங்கிற கொள்கை பாடிலேயே வந்து பௌத்த மதத்தை வந்து அவர் சார்ந்திருந்தார். ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து பௌத்த இதை தான் வந்து அவர் வழிபட்டு வந்திருந்தார். அந்த வழியில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து நீண்ட காலமாக இந்த தலித் மக்களுக்கான ஒரு சேவையை செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய ரொம்ப வற்புறுத்தலின் பேரில் தான் சமீபத்தில் திருமணம் பண்ணார். ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து இப்போ இப்போ படுகொலை செய்யப்பட்டுட்டார். இந்த படுகொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் அப்படின்னு பல்வேறு காரணம் இருந்தாலும் ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவருக்கும் இவருக்கும் ஒரு இது முன்விரோதம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
முன்விரோதம்
அந்த வகையில் வந்து அவங்க தான் வந்து அவரை இவர் தரப்ப ஆட்கள் வந்து கொலை செஞ்சிட்டதாகும். அதனுடைய வெறித்தனமாக தான் இந்த படுகொலை நடத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படை ஏவி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. ஆனால் இதில் சரண்டரான எட்டு பேரில் வந்துட்டு அந்த பொன்னை பாலு அப்படிங்கிறவர் வந்து ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி, அவருடைய தலைமையில் தான் ஒரு எட்டு பேர் வந்து இவரை வந்து படுகொலை செஞ்சுருக்கிறாங்க.
தம்பி.
நீங்கள் கேட்டது வந்து துப்பாக்கி வச்சுருந்து ஏன் தன்னை தற்காத்து கொடுக்க முடியல அப்படின்னு. தேர்தல் காலங்களில் வந்து அரசியல் தலைவர்களுடைய அந்த துப்பாக்கியெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. பிறகு தேர்தல் முடிந்த உடனே கொடுத்துருவாங்க. அந்த வகையில் இவரை கொடுத்துட்டாங்க. இவர் வந்து காரில் தான் வச்சுருந்துருக்கிறாரு. அவருடைய வீடு வந்து இப்போ சமீபத்தில் கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே போகும்போது பெரிய இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கார்லேயே தான் வச்சுருந்தார். அப்போது வந்து போகிறாரு, பார்க்குறாரு, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த படுகொலைக்கான ஒத்திகைகள்லாம் வந்து பலதரப்பட்ட நேரத்தில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு தடவை வந்து இவரை வந்து கொலை செய்யறதுக்கு உண்டான திட்டம்லாம் தீட்டப்பட்டு அது வந்து தவிர்க்கப்பட்டிருக்குது. இந்த முறை வந்து அவர் தனியாக வந்து அந்த சோறு கொண்டு போகிற அந்த இவங்கெல்லாம் ஜொமோட்டா அந்த மாதிரி ஜு ஜுவிகி ஜமோ ஜொமோட்டா அந்த மாதிரி உணவு கொண்டு போகிற அந்த ஆட்கள் மாதிரி வந்து உடை அணிந்து அப்படியே வந்து உங்களை நோட்டம் விட்டு இருந்து அதன் பிறகு வந்து இந்த படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்குது.
ஸ்விக்கி மாட்டோம். இன்னொரு விஷயம், இப்போ வந்து அவர் பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு மாநில தலைவராக இருக்கார். அது வந்து இங்கே வந்து அவ்வளோவா பெரிய ஒரு கட்சி இல்லை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். அவர் சம் அவர் சமுதாயம் சார்ந்த ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த கட்சியில் அவர் இணையாமல் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து ஏதாவது காரணம் இருக்கா அவர் தொடர்ந்ததுக்கு?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையிலையும் அவர் வந்து அந்த சாதிக்கான தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி அம்பேத்கரை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க, எந்த சாதியினுடைய தலைவராக நீங்கள் எடுத்துக்குவீங்க அப்படின்னு பார்த்தா, அம்பேத்கரில் வந்துட்டு ஒரு பொது தலைவர், எப்படி வந்து பெரியார் அண்ணாலாம் வந்து எப்படி ஒரு பெரிய பொது தலைவராக இருந்தாங்களோ, காந்தி எப்படி ஒரு பொது தலைவராக இருந்தா, இந்த மாதிரியான வரிசையில் வந்து நம்ம அம்பேத்கருடைய வழியை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் உள்ளவர் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங். அவர் வந்து ப கல்வி தான் முக்கியம் அப்படிங்கிற கோட்பாட்டில் வந்தார். அரசியலில் ஜெயிச்சு வந்து எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னா அவர் எப்போவே அவருடைய காலத்தில் வாங்கியிருந்துருக்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுது அவருக்கு. அப்போது வந்து தன்னுடைய இன மக்களை வந்து படிப்பறிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து வழக்கறிஞராக வந்து படிக்கலாம் வச்சிருக்கிறார். ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த சட்டக்கல்லூரியில் பல மாணவர்களை வந்து இது பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு வழியில் இருந்ததுனால இவங்க கூட வந்து பயணிக்கிறதுக்கு உண்டான இது இல்லை. ஆனால்
இன்னி இன்னைக்கு அவர் ஒரு பெரிய கட்சியில இருந்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்து நடந்திருக்காது இல்லைண்ணா?
பெரிய கட்சின்னு பார்த்தா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங்கனுடைய தலைமை அந்த கட்சியில தான் இவர் தலைவராக இருந்தார். அவர் விலகி வந்ததுக்கு பிறகு இவர் அந்த கட்சியினுடைய தலைவராக, மாநில தலைவராக அந்த பகுஜன் சமாஜ் கட்சியில. ஸோ அதனால வந்து அவருக்கு என்னன்னா கட்சியில வந்து அவர் வந்து என்ன செல்வாக்கு மிக்கவர் தான் ஆம்ஸ்ட்ராங்.
ஆமாம், அவர் சுயேட்சையாகவே கவுன்சிலராக வின் பண்ணியிருக்கார் ரெண்டாயிரத்தில்.
ஏன்னா ஆமாம், சுயேட்சா வந்து அந்த மக்களிடத்துல வந்து பெயர் பெற்று அவர் வந்து ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரெல்லாம் அவர் இருந்தார். ஸோ அந்த வகையில் ஒரு செல்வாக்கு மிக்கவர் தான். இப்போ இது வந்து வேற இடத்துல ஏதாவது இந்த படுகொலைகள் நடைபெற்றிருந்ததுன்னா அது வந்து சரியாக இருந்திருக்கும். ஆனால் அவருடைய வீட்டருகே வந்து இந்த மாதிரி நடந்ததுங்கிறது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம். இது யா எப்படி துணை போனாங்க, யாரும் கூட இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் அவருடைய அண்ணன் கூட இருந்ததா, அண்ணன் மற்றவங்களாம் கூட இருந்ததால அவருக்கும் வந்து இந்த வெட்டுக்காயங்கள்லாம் விழுந்திருக்கு.
ஆமாம், அவருக்கு வெட்டுக்காயங்க வெட்டுக்காயங்க.
அவரும் வந்து ஒரு ஒரு சங்கடமான சூழ்நிலையில தான் இருக்கிறதா நம்ம அறியப்படுறோம்.
ஸோ அந்த வகையில் தான் இந்த இது. அதாவது என்னென்னா, இவர் பேசிக்காக ஒரு பாக்ஸர், வழக்கறிஞராக இவரும் வழக்கறிஞராக இருக்கிறாரு. அதுலேயும் பேசிக்காக வந்து பா பாக்ஸராக இருக்கிறாரு. என்னென்னா, வட சென்னையை பொறுத்தவரையிலும் இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே வந்து அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு தற்காப்பு கலையாக அந்த பாக்ஸிங்கை கற்றுக்குவாங்க. நம்ம கூட இப்போ பார்த்தோம்னா, இப்போ ரஞ்சித் கூட ஒரு படம் எடுத்து வந்தார், சார்பட்டா பரம்பரைன்னு சொல்லிட்டு.
சார்பட்டா பரம்பரை.
இதெல்லாம் அதை பேஸ் பண்ணி தான் எடுத்தது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த சண்டையில் கூட வந்து வெட்டுப்படும் போது கூட எடுத்து முதல்ல வந்து இங்கே அடிக்கிற மாதிரி தான் காலை தூக்கி அடிச்சிருக்கிறார். ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பேரில் ஆறு பேர் அடிக்கக்கூடிய ஒரு அந்த நுட்பம் தெரிஞ்ச ஒரு பாக்ஸர்னு சொல்லலாம். அப்படி காலை எடுத்து அடிக்கும் போது தான் காலில் முதல்ல வெட்டிடுறாங்க. காலில் வெட்டி சுதாரிக்கிறதுல கழுத்தில் பின்னாடி இருந்து புறமுதுகில் வெட்டுறது மாதிரி வெட்டிடுறாங்க. அதன் பிறகு பல்வேறு இடங்களை வெட்டி அவர் வந்து கொல்லப்படுறாரு. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இதில் வந்து ஒரு முன் விரோதம் வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆருத்ரா அந்த கம்பெனியினுடைய பிரச்சனைகளில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சைடில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து இருந்திருக்கிறாரு. அந்த ஆற்காடு சுரேஷ் வந்து அந்த கம்பெனியுடைய சைடில் இருந்திருக்கிறதால இதில் வந்து இடப்பட்ட அந்த பிரச்சனைகளில் வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து கொல்லப்படுறதா பேச்சு நிலவுது. என்ன முன்னோக்கம், என்னுடைய அவருடைய இதுன்னு தெரியல, விசாரணை தெரியல.
விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதன் தொடர்ச்சியாக வந்து அவருடைய பிறந்த நாளில் இவரை வந்து கொண்டுட்டதான் பல்வேறு இது பேசுகிறாங்க. ஆனால் வந்து மற்றவர்கள்லாம் சொல்கிறாங்க, இப்போ பிடிப்பட்டவர்கள் யாருமே வந்து ஒரு அந்த ஆட்கள் கிடையாது, இது வேறு மாதிரி ஆட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெறுது.
கடந்த மூன்று ஆண்டுகளாகவே திமுக ஆட்சியின் மீது ஏதாவது குறை சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ சட்டை பண்ண மாட்டாங்க, கம்முன்னு போயிடுவாங்க. ஆனால் முதல் முறையாக இந்த கொலை வழக்குக்கோசம் சென்னை கமிஷனர் மாற்றப்பட்டிருக்காரு. சந்தீப் ராய் ரத்தூரை மாற்றிட்டு இப்போ அருண் வந்திருக்காரு. அருண் அவர் எப்படின்னா அவர்
அருண் வந்துட்டு திருப்பூர், கன்னியாகுமரி அந்த மாதிரி ஊர்களெல்லாம் வந்து எஸ்பியாக இருந்தவர். அதன் பிறகு வந்து பதவி உயர்வு பெற்று சென்னையில் கூட வந்து டிசியாலாம் இருந்திருக்கிறாரு. விரிவாக்கப்பட்ட ஆவடி கமிஷனரேட்லேயும் அவர் ஆணையராக இருந்தார். அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக அவர் மறுபடியும் பதவி உயர்வு பெற்றார். இப்போது இந்த சம்பவம் தொடர்பாக இல்லை, எப்பவுமே வந்து துறை ரீதியாக வந்து சில மாற்றங்கள்லாம் வரும். அது அந்த வகையில் இவர் இன்னைக்கு சென்னை நகர ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறாரு
ஆனால் ரொம்ப நாள் அவர் சென்னையிலேயே ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் இருந்திருக்கார் போல இருக்குண்ணா.
இருக்கிறார். அவர் வந்து சட்டம் ஆமாம், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாரு.
நார்த்து சென்னை, சவுத் சென்னை அந்த மாதிரி இருந்து
அந்த வகையில் வந்துட்டு இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஐஏ ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கூட மாற்றினாங்க. அந்த வகையில் வந்து துறை ரீதியான ஒரு நடவடிக்கை, இந்த சம்பவத்துக்காக தான் மாற்றினாங்க அப்படின்னு குறிப்பிட முடியாது. ஏன்னா அதை காரணமும் காட்டலை. வழக்கமாக வந்து மாற்றல்ங்கிறது எப்பயுமே உண்டு தான். அந்த வகையில் வந்து இவருடைய பணி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பணி. இவர் வந்து காக்க காக்க சூர்யா மாதிரி ஒரு ரொம்ப கெட்டப்பாக ரொம்ப அருமையாலாம் அவர் பணி செஞ்சுருக்கிறாரு. என்னுடைய காலங்களில் என்னுடைய க்ரைம் ரிப்போர்ட்டராக நான் பயணித்த காலத்தில் வந்து இவரை நான் வந்து ரொம்ப உற்று நோக்கியிருக்கிறேன். எனக்கு சென்னையில் பணியாற்றும் போது எனக்கு தெரியும், ஆவடி கமிஷனராக இருக்கும்போதும் ரொம்ப தெரியும், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கும்போது நம்ம பழக்கம்.
சென்னையோட பல மூலை முடுக்கு எல்லாமே தெரியும்.
பல்வேறு மூலை முடுக்குகள், சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனை அப்படின்றதும் அவருக்கு தெரியும்.
ரவுடிகளை எப்படி ஹேண்டில்
இவருடைய தேர்வு வந்து சரியான தேர்வு தான். இதுக்கு முன்னே உள்ள ஆணையர்களும் வந்து நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்களா, குறைலாம் சொல்ல முடியாது. அதாவது துறை ரீதியான சில விஷயங்கள் நடக்கும், அது இதனால தான் அப்படி மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இல்லை. அந்த மாதிரி வந்து இவருடைய பணிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து சென்னை நகர ஆணையராக அவர் பொறுப்பேற்றதுனால அவருடைய பணி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த ஒரு கோர்வையாக வரக்கூடிய இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையினுடைய விசாரணைகள் வந்து இவருடைய முனைப்பு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இப்போ கஞ்சா புழக்கம் எல்லாமே அதிகமாகிட்டே தானே வருது சென்னையில்.
இல்லை இது
நேற்று கூட ஒரு இன்சிடென்ட் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு யூடியூபரை வந்து அவங்க செல்ஃபோனை பிடுங்கி இது பண்ணியிருந்தாப்புல.
செல்ஃபோனை பிடுங்கி இல்லை, இது எப்பவுமே வந்து வழக்கமானது. நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு திமுக வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது அப்படின்னு மக்களிடத்துல வந்து பரவலாக வந்து ஒரு தவறான ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதுல வந்து ஊடகத்தினுடைய பங்கும் கூட ரொம்ப இது இருக்குது. அதாவது ஊடகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகன்னா அதுக்கு தொண்ணூறு சதவீதம் ஊடகங்கள் வந்து எதிராக தான் செய்திகள் பரப்புகிறாங்க. அது வந்து நிறைய செய்தியெல்லாம், ஏன்னா இந்த கட்சி இந்த செய்தி நிறுவனத்தை நடத்தக்கூடிய பல்வேறு ஆட்கள் வந்து எதிர்ப்புறமான கட்சியில் வந்து அவங்க பயணிக்கிறாங்க. அதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து திமுக அரசை வந்து குற்றம் சாட்டி வருகின்ற நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து ஏதாவது ஒரு இது பண்ணிடலாம், அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணிடலாம், அவங்கள இறக்கிடலாம் அப்படின்ற ஒரு முனைப்போடு வந்து கட்சிகளுடைய எதிர்கட்சியினுடைய சூழ்ச்சியில் வந்து பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இப்போ விஷச்சாராயம், கள்ளக்குறிச்சி விஷயங்கள் கூட இந்த மாதிரி தான் தட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து வழக்கமாக கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள்லாம் சந்திச்சது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். கூடங்குளத்தில் வந்து பன்னிரெண்டு பதினஞ்சு பேரை சுட்டு கொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய காலகட்டத்தில் வந்து நம்ம நேரு ராமஜெயம் கொலை வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. சிபிஐயால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி திருப்பிலாம் போலீஸ்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ காங்கிரஸினுடைய நிர்வாகி வந்து ஜெயக்குமாரா
கேட்க முடியும்.
ஜெயக்குமார் அவர் வந்து காங்கிரஸுடைய நிர்வாகி ஜெயக்குமார் அவர் வந்து கொலையா தற்கொலையான்னு இன்னும் இன்வெஸ்டிகேஷன் is going on. இப்போ அதனால் வந்து எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷச்சாராயம் குடித்து செத்தது வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே இருந்துச்சு. அதனால தான் எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா சாராய கடையை திறந்து விட்டார்.
எல்லாமே ஒரு வகையில் வந்து நம்ம இந்த மக்களை சமாளிக்கணும்னா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போகணும் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்தில் நினச்சி இது வந்து என்ன இப்போ என்னென்னா தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த மாதிரி வருகின்ற நாடா சட்டமன்றத்தில் வந்து ஏதாவது ஒரு இதை காரணம் காட்டி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கிற முனைப்போடு பல்வேறு கட்சிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. பல்வேறு காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரியான துயர சம்பவங்கள், இந்த மாதிரியான கொலைகள், படுகொலைகள்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா கொலைக்கு பழிக்கு பழி வாங்குறதுங்கிறது பெரிய தீர்வு ஆகாது அப்படிங்கிறத நம்ம வந்து நினைக்கிறோம். வந்து குற்றங்கள் வந்து களையப்படணும், நீதிகள் நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. அதில் வந்து காவல்துறைக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து காவல் ஆணையராக வந்து பதவி பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு நிலையான ஒரு சீரான ஒரு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மேடம்.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்.